சிறுகதை. இதை எழுதியவர் சி.சு. செல்லப்பா. இவர் வந்து எழுத்து இதழில் பல்வேறு இலக்கிய மறுமலர்ச்சிக்காக வித்திட்டவர். நிறைய கல்லூரி, பல்கலைக்கழகங்கள்ல அந்த எழுத்து இதழை தலைச்சுமையாகவே சுமந்து இலக்கிய துறையில மிகப்பெரிய பங்காற்றியவர். சுதந்திர தாகம் அப்படிங்கிற நாவலுக்காக 2001ல சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். அவர் எழுதின ஒரு கதை வாடி வாசல். தைப்பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டு காளை அடக்கின்ற நிகழ்வு நடக்கும். யாராவது ஜல்லிக்கட்டை நேரா பார்த்தவங்க இருக்கீங்களா? தொலைக்காட்சியில பார்த்துருப்பீங்க. இப்ப காளை அடக்கிறத தொலைக்காட்சியில பார்க்கும் பொழுது இருக்கிற ஒரு நினப்பு, அதை நேரா கொண்டு போய் பார்க்கிற அந்த களத்துல போய் பார்க்கிற ஒரு அமைப்பு. இதே இது ஒரு காளையை நேர் எதிரா நம்மளே சந்திக்கிறோம், என்ன ஆகும் அப்படிங்கிறத அவங்க யோசனைக்கே விட்டுறேன். முரட்டு காளை இது. காரி அப்படிங்கிற ஒரு காளை, அதை அடக்குறான். அவங்க அப்பாவோட உயிர் அந்த காளையை அடக்கும் பொழுது அதனுடைய கொம்புகள் கிழித்து இறந்துட்டார். அப்பாவை கொன்ன காளை. இப்ப பையன் களத்துல குதிக்கிறான், அதே காளை அடக்க. அது ஒரு பண்ணையாருடைய காளை. இதுல குறியீடா என்ன வச்சிருக்கிறார் சி.சு. செல்லப்பானா, ஒரு முதலாளித்துவ சமூகம் எளியவர்களை ஒரு நசுக்கிற ஒரு மனப்பான்மைய ஒரு காளையை குறியீடா வச்சிருக்கிறார். அது முதலாளியோட காளை, பண்ணையாரோட காளை. அதை அடக்குவான், அடக்கி முடிச்சிருவான். அவருடைய கொம்புல வந்து சல்லி அப்படிங்கிற நாணயங்களை கட்டி வச்சிருப்பாங்க. அதை அடக்கும் பொழுது அதை கழட்டி எடுக்கணும். அதனால அதுக்கு இன்னொரு பேர் சல்லிக்கட்டு அப்படிங்கிற தகவலும் சொல்லுவாங்க. இதுல மனித உயிர் போகலாம், போயிருக்கும், உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் உடல் சரிஞ்சு கீழே விழுந்துரும், அதோட தூக்கிட்டு போவாங்க. இப்ப நிறைய கட்டுப்பாடுகளோட எந்த விதமான துன்புறுத்தலுக்கும் ஆளாகாம 2000 ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள இந்த ஜல்லிக்கட்டு தமிழருடைய வீர மரபை சொல்லுகின்ற ஒரு விளையாட்டு.